بسم الله الرحمن الرحيم.
அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மனிதனுடைய நடத்தைகள் இவை மனிதன் இந்த உலகத்திலே அவனுடைய எதிர்மறையான நடத்தை மாற்றங்களினால் இந்த பௌதீக உலகத்திலே ஏற்படுகின்ற பல்வேறு மோசமான விளைவுகள் குறித்து குர்ஆனிலும் ஹதீஸ்களும் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு சமூகத்திலே, ஒரு நீண்ட ஹதீஸிலே, ஒரு சமூகம் இந்த உலக வாழ்வில் அவர்கள் செய்கின்ற பல்வேறு பாவச் செயல்கள் காரணமாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு இந்த பௌதீக வாழ்க்கையிலே, உலக வாழ்க்கையிலே பல்வேறு ஆபத்தான பயங்கரமான பிரச்சனைகளை அல்லாஹு தாலா தோற்றுவிப்பதாக ஒரு நீண்ட ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொன்னார்கள் ஒரு சமூகத்திலே பகிரங்கமாக விபச்சாரம், தலை தூக்கி விபச்சாரம் அதிகரித்தால், தலை தூக்கினால் அந்த சமூகத்தில் முன்னோர்கள் சந்திக்காத நோய்களை அந்த சமூகம் சந்திக்கும். எங்களுடைய முன்னோர்கள் சந்திக்காத, அவர்களுக்கு வராத பல்வேறு நோய்கள் ஒரு சமூகத்திலே புதிய புதிய பல நோய்கள் எப்போது தோற்றம் பெறும் என்றால் அந்த சமூகத்திலே விபச்சாரம் அதிகரிக்கின்ற போது. ஒரு சமூகம் அளவை நிறுவையில் மோசடி செய்கின்ற பாவத்தை செய்கின்ற போது அந்த சமூகத்திலே அல்லாஹு தாலா ஆட்சியாளர்களுடைய ஊடாக, அந்த சமூகத்தின் ஆட்சியாளர்களின் ஊடாக அந்த சமூகத்துக்கு அல்லாஹு தாலா பல்வேறு கெடுபிடிகளை உண்டாக்குவான். பஞ்சத்தை கொண்டு அல்லாஹு தாலா அவர்களுக்கு அவர்களை சோதிப்பான். வாழ்க்கை செலவை அவர்கள் வாழ்க்கை செலவில் அதிகரிப்பை அல்லது கஷ்டத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான் என்று சொன்னார்கள். இது ஒரு பாவச் செயலுடைய விளைவு. சமூகத்திலே அல்லாஹு தாலா ஒரு பாவத்துக்கு ஏற்படுத்துகின்ற பௌதீக விளைவு. அதே போன்ற எந்த சமூகத்திலே ஜக்காத் மறுக்கப்படுகிறதோ வானத்தில் இருந்து அல்லாஹு தாலா மலையை துண்டித்து விடுவான். வறட்சியை அனுபவிப்பார்கள். மிருகங்களும் சிறு குழந்தைகளும் அந்த சமூகத்திலே இருப்பதனால் அல்லாஹு தாலா அவ்வப்போது அந்த சமூகத்துக்கு மழையை இறக்குகிறான். இல்லை இல்லை என்றால் முற்றாக மழை அவர்கள் மறுக்கப்படுவார்கள். ஜக்காத் மறுக்கப்படுகின்ற போது அந்த சமூகத்திலே அல்லாஹு தாலா ஏற்படுத்துகின்ற மாற்றம்.
அதே போன்று அல்லாஹு தாலா அல்லாஹுடைய அவனுடைய தூதருடைய வாக்குகள் மீறப்படுகின்ற போது, புறக்கணிக்கப்படுகின்ற போது அல்லாஹு தாலா எதிரிகளை அவர்கள் மீது சாட்டி விடுவான். அவர்கள் இவர்களுடைய செல்வங்களை சூறையாடுவார்கள், இவர்களுடைய உரிமைகளை ஆக்கிரமிப்பார்கள், பல்வேறு நெருக்கடிகளை கொடுப்பார்கள் என்று ஒரு நீண்ட ஹதீஸ் தொடரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூகத்தில் ஏற்படுகின்ற எதிர்மறையான மாற்றங்களினால், பாவச் செயல்களினால், பல்வேறு குற்றச் செயல்களினால் அந்த சமூகத்திலே அல்லாஹு தாலா பௌதீகத்தில் ஏற்படுத்துகின்ற மாற்றங்களை இந்த ஹதீஸ் சொல்கிறார். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நான் மேலோதிய அந்த அருள்மறை வசனத்திலே அல்லாஹ் ஒரு கிராமவாசிகளை அவர்களுக்கு தேவையான அத்தனை அருள்களையும் அல்லாஹ் அவர்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கான அத்தனை வசதிகளையும் அல்லாஹ் கொடுத்து அவர்களுக்கு எல்லா புறத்திலிருந்தும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு சிறப்பாக கொடுத்து அந்த கிராமம் மிக அமைதியாக, நிம்மதியாக, சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த கிராமவாசிகள் அல்லாஹுடைய அருள்களை நிராகரிக்க, புறக்கணிக்க தொடங்கினார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு பஞ்சத்தை கொண்டும் பயத்தை கொண்டும் அல்லாஹு தாலா அவர்களை அனுபவிக்க செய்தான் என்ற வசனத்தை, என்ற கருத்தை அல்லாஹு தாலா சூரா நஹல் நூத்தி பனிரெண்டாவது வசனத்திலே சொல்கிறான். அல்லாஹு தாலா எங்களுடைய இயல்பு வாழ்க்கையிலே நாம் பல்வேறு அல்லாஹுடைய அருள்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சொல்ல முடியாத அருள்கள் எல்லா துறைகளிலும் அல்லாஹு தாலா எங்களுக்கு சிறப்பான அருள்களை தந்து எங்களை இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் நாம் இந்த உலகத்திலே மனிதர்கள் அல்லாஹுடைய அந்த கட்டளைகளை, அல்லாஹுடைய ஏவல்களை அவர்கள் இந்த உலகத்திலே புறக்கணித்து அல்லாஹ் வகுத்த அந்த இஸ்லாமிய வாழ்வொழுங்கிலிருந்து அவர்கள் விலகிச் செல்ல ஆரம்பித்தால் அல்லாஹு தாலா இத்தகைய எதிர்மறையான மாற்றங்களை, அவனுடைய அருள்களை அல்லாஹு தாலா நிறுத்திக் கொள்கிறான். இத்தகைய எதிர்மறையான மாற்றங்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்துகிறான். இது ஒரு சமூகத்திலே மிகவும் ஆபத்தான நிலையை பௌதீக ரீதியாக அல்லாஹு தாலா அவனுடைய அருள்களை நிறுத்திக் கொள்வது என்பது ஒரு சமூகத்தை இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா அழிக்கிறான். அந்த சமூகத்துக்கு அல்லாஹ்வுடைய அழிவு ஆரம்பித்திருக்கிறது என்பதற்கான அறிகுறிகள். அல்லாஹ் நாங்கள் முன்னைய நபிமார்களுடைய வரலாற்றுகளிலே காணுகிறோம். அவர்களுடைய பாவச் செயல்களுக்காக அந்த சமூகங்கள் இந்த உலகத்திலே அநியாயத்தின் பாவத்தின் உச்சத்தை தொட்டபோது, அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை மீறிய போது அல்லாஹ் அவர்களை உலக அவர்களுக்கு கொடுத்த அந்த ஒட்டுமொத்த அந்த இருப்பையும் அவர்கள் கேள்விக்குறியாக்கினார்கள். அல்லாஹ் இந்த உலகத்தின் இருந்து அவர்களுடைய விலாசத்தை இல்லாமாக்கினான், அப்படியே அழித்தான்.